புவியேழையும் பூத்தவளே, லீலா கிளிப்த பிரம்மாண்ட ஜனனி. அப்படி இந்த பிரபஞ்சத்தையே ஏழு உலகங்களையும் ஒரு பூ பூப்பது மாதிரி பறக்க படைக்கக்கூடிய அன்னை பராசக்தி. கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்து ஒளிரும் ஒளியே, ஒளிரும் ஒளிக்கு இடமே எண்ணில் ஒன்றுமில்லா வெளியே, வெளிமுதல் பூதங்களாகி விரிந்த அம்மே, அழியேன் அறிவாவது அளவானது அதிசயமே. நான் கொஞ்சம் வேகமாக போகிறேன், நூறு பாடல். அரியே அடி அடியேன் அறிவளவானது அளவானது அதிசயமே. அம்மா, என்னுடைய அறிவினுடைய அளவு என்னவோ அதுக்கு ஏத்த மாதிரி நீ வந்தியே, எவ்வளவு பெரிய அதிசயம். அறிவளவிற்கு அளவானது அதிசயமே. சார், நம்முடைய லெவலுக்கு பெரும் சக்தியாக இருக்கிற இறைவன் இறங்கி வருகிறான்றது எவ்வளவு பெரிய அதிசயம். அண்டாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி நாம போய் அம்மா உனக்கு நான் ஒரு சக்கரை பொங்கல் பண்றேன், பொங்க வைக்கிறம்மா, என்னோட கஷ்டத்தை தீர்க்க மாட்டியா, கடன் தீர்க்கறதுக்கு வழி பண்ண மாட்டியான்னா கடன் தீர வழி பண்றாளே. அடியேன் அறிவளவானது அளவானது அதிசயமே. என்னுடைய அறிவின் அளவிற்கு ஏற்ப நீ வந்தியே. அக்பர்னு பெரிய ராஜா இருந்தார், உங்களுக்கு தெரியும். அவர் பீர்பால்கிட்ட கேட்கிறாரு, பீர்பால் அவர் இஸ்லாமியர், அவர் கேட்கிறாரு, பீர்பால் எங்க சமயத்துலலாம் அப்பப்ப இறை தூதர்கள் அப்படின்னு இந்த பூமியில வராங்க, வழிகாட்டுறாங்க. ஆனா உங்க சமயத்துல கடவுள் அவதாரம் எடுத்து வராரு, ஏன் அவர் யாராவது தூதர் அனுப்ப வேண்டியது தானே, அவருக்கு என்ன வேற வேலை இல்லையா, அடிக்கடி மேலேந்து வந்துடுறாரு அப்படின்னு கேலியா கேட்டார். பீர்பால் உடனே சொன்னாரு, சுல்தான் நான் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு இதுக்கு பதில் சொல்றேன். சொல்லுங்க, அதனால என்ன, எவ்வளவுனா யோசிச்சு சொல்லுங்க. எங்க மதங்கள்லாம் கடவுள் சொன்னா வரத்துக்கு ஒரு பத்து பேர் இருபது பேர் இருக்கிறாங்க, தூதர்களை அனுப்புகிறார்கள். ஆனா உங்க மதத்துல ஏதோ அவதாரம்லாம் எடுத்து சாமியே நேரம் வருதாமே, மேல வேற வேலை இல்லையா அவருக்கு, எதுக்காக நேரம் வந்துகிட்டு இருக்கிறாரு, அவரே வராரு. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு படகு பயணம் போயிட்டு இருக்கிறாங்க. அவருக்குன்னு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஒரு போட் ஹவுஸ் ஒன்று இருக்கு. அக்பர் படகுல போயிட்டே இருக்க, எல்லாரும் சுத்தி வந்துகிட்டே இருக்கிறாங்க. அக்பர், அவருடைய அமைச்சர்கள், பீர்பால் எல்லாம் அங்க அப்படியே இருக்கிறாங்க. திடீர்னு பீர்பால் வேகமா ஓடி வந்து, அரசே, இளவரசர் விளையாட்டுத்தனமா படகுல இருந்து தண்ணியில உழுந்துட்டார் அப்படின்னார். அக்பர் உடனே அடிச்சு புடிச்சிட்டு எந்திரிச்சு வேக வேகமா எங்க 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 விழுந்தா எங்க விழுந்தா அப்படின்னு இவரும் படகுல இருந்து குதிச்சு அவனை காப்பாத்துறதுக்காக அப்படியே குதிக்கிறதுக்காக போனார். பீர்பால் கிட்டக்க வந்து, அரசே அப்படிலாம் எதுவும் ஆகல, உங்க பையன் பத்திரமா அதை உக்காந்துருக்கிறான் பார். தூக்கிவார். என்ன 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 எதுக்கு இது மாதிரி பீர்பால் விளையாடி கொண்டிருக்கிறீர்கள்னு. அரசே, அவர் சொல்றாரு, ரெண்டு நாளைக்கு முந்தி ஒரு கேள்வி கேட்டீங்களே, ஞாபகம் இருக்கா? என்ன கேள்வி? உங்க மதத்துல சாமியே நேர வராரே, எங்க மதத்தெல்லாம் தூதரை அனுப்புறாரேன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு இதுதான் பதில்னு. அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் பீர்பால்? அது ஒண்ணும் இல்ல, உங்களை சுத்தி ஏகப்பட்ட படை வீரர்கள் இருக்கிறாங்க, அமைச்சர்கள் இருக்கிறாங்க, உங்க புள்ள இளவரசர் உழுந்துட்டாரு அப்படின்ன உடனே இவங்கள யாரையாவது ஒருத்தர நீ போய் என் புள்ளைய மீட்டுக்கிட்டு வாப்பான்னு சொல்லி இருக்கலாம். என்ன காரணத்தினால நீங்களே போனீங்க? உங்க புள்ளன்ற காரணத்தினால இன்னொருத்தரை சொல்லாம தானே நீங்க ஓடுனீங்க இல்லையா? அதே மாதிரிதான் உலகத்து உயிர்களுக்கெல்லாம் ஒரு கஷ்டம்ன்றப்போ எங்க சாமி யாரையும் அனுப்புறது இல்ல, நம்ம புள்ள கஷ்டப்படுறான்னு அவங்களே நேர அவதாரம் எடுத்து வருகிறார். நீ இங்கு வருகிறாயே அம்மா, திருக்கடவூரில் இருந்து கொண்டு எனக்கு அருள் புரிகிறாயே, ஏதோ ஒரு மூலையிலே இருக்கிறவன், அது பெரிய அதிசயம் அல்லவா? சரி, இதுக்கு இன்னொரு கோணத்துல பாருங்க. இந்த உலகத்துல சில பேர் கடவுளுக்கு யானை முகம்ன்றான், சில பேருக்கு ஆறு முகம்ன்றான், சில பேர் அவர் தலையிலிருந்து கங்கை வடிகிறதுன்றான், சில பேர் அவர் திரிசூலம் வைத்திருக்கிறாருங்கிறான், சில பேர் அவர் பாற்கடல்ல படுத்திருக்கிறாருன்றான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா கடவுளை பத்தி ஏன் சொல்றாங்க? பரமஹம்சர் தான் சொன்னாரு, வேற ஒண்ணும் இல்ல, எதிர்த்தாப்புல பெரிய பாற்கடல் இருந்தாலும் அவங்கவங்க கையில இருக்கிற பாத்திரத்தின் அளவுக்கு ஏற்பதான் பாற்கடலிருந்து முகந்துகிட்டு வருவாங்க. குடம் இருந்தா குடம் அளவுக்கு அள்ளிக்கிட்டு வருவாங்க, ஒரு சின்ன குவளை இருந்தா குவளை அளவுக்கு அள்ளிக்கிட்டு வருவாங்க, ஒரு சொம்பு இருந்ததுன்னா அந்த அளவுக்கு தான் முகந்துகிட்டு வருவாங்க. அவரவர்களுடைய அறிவின் பக்குவத்திற்கு ஏற்பத்தான் ஆண்டவன் என்கிற பாற்கடலில் இருந்து அவரவர்கள் அள்ளி கொண்டு வர முடியும். அவரவர்கள் பக்குவத்திற்கு ஏற்ப இறைவன் உருவமாக இருக்கிறான், அருவமாக இருக்கிறான், குணாதீதனாக இருக்கிறான். அவரவர்கள் அறிவு எவ்வளவோ, பக்குவம் எவ்வளவோ, அப்படித்தான் ஆண்டவன் வருகிறான். இது பெரிய அதிசயம் அல்லவா? அறிவளவானது அதிசயம் ஒன்றோ. அதை சொல்லுகின்றார். அப்பா, என்னுடைய நிலைக்கு ஏற்ப நீ இறங்கி வந்தாயே, இது எவ்வளவு பெரிய விஷயம். கிளைஞர் மனத்தே கிடந்து ஒளிரும் ஒளியே, அடியவர்களுடைய உள்ளத்தில் நீ ஒளியாக இருக்கிறாய். சார், என்னதான் அபிராமி கோவில்ல இருந்தாலும் பக்தி இருந்தாலும் அது நமக்கு வரணும்னா நம்மக்கிட்ட ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கணும். இப்போ நீங்கள் அவசரமாக புறப்படுறீங்க, உங்கள் கார் சாவி ஒரு ரூமில் வச்சுருக்கிறீங்க, இல்லை பைக் சாவி ஒரு ரூமில் இருக்குது, அந்த ரூம் இருட்டாக இருக்குன்னு வைங்க, சாவி அங்கே இருக்குன்னு தெரிஞ்சாலும் எடுக்க முடியாது. அப்போ அங்கே ஒரு ஒளி வேணும். அந்த ரூமில் சுவிட்சை போட்டு லைட்டை போட்டு தேடணும். அப்போ அங்கேயும் ஒரு ஒளி இருக்கணும். அங்கே இருந்தால் மட்டும் சாவி எடுத்துட முடியுமா? நம்ம கண்ணுலையும் ஒரு ஒளி இருக்கணும். நமக்கு கண்ணுல ஒளி இல்லைன்னு வைங்க, அங்க வெளிச்சம் இருந்தும் பிரயோஜனம் இல்லை. நமக்குள்ளே ஒரு ஒளி இருக்க வேண்டும்.
ஞானிகள் மனதில் ஏற்கனவே அந்த ஒளி பிரகாசமாக இருக்கிறது. சராசரி பக்குவம் பெற்ற ஆன்மாக்களினுடைய உள்ளத்தில் அபிராமி இருந்தாலும் அவள் அப்படியே இருக்கின்றாள். ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியான்பா. அவனை உணரல அப்படின்னா அங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறான். அவன் ஒளிதான் இருந்தாலும் ஒளிஞ்சிருக்கிறான். சில பேர் மனதிலே அவள் கிடந்திருக்கிறாள், சில பேர் மனதிலே கிளர்ந்திருக்கிறாள். ஞானிகள் உள்ளத்தில் அவள் கிளறும் ஒளி, நம்முடைய உள்ளத்தில் கிடக்கும் ஒளி. இன்னும் முழுக்க வெளிப்படலை, அதுக்கு ஒரு வெளிச்சம் வேணும். எப்படி சொல்றேனே, இப்போ ஒரு மெழுகுவத்தி இருக்குங்க, அது எரியணும்னா மெழுகும் இருக்கு, திரியும் இருக்கு. எரியுமா? நம்ம தீக்குச்சியை உரசி அதுல ஒரு சுடர் வரணும். அந்த சுடர் அதுல பொருந்தினாதான் மெழுகுவத்தி எரியும். இல்லைன்னா மெழுகுவத்தில வராது. எரியறதுக்கு எல்லா தகுதியும் இருந்தாலும் ஒரு சுடர் அதுல போய் பற்றணும். ஒரு கிறிஸ்டிய பாதிரியார் ஒருத்தர், ம் கிறிஸ்டியன் ஃபாதர் ஒருத்தர், அவர்கிட்ட ஒருத்தன் போறான். என்ன டேவிட் எப்படி இருக்கிற அப்படிங்கிறார். நான் நல்லா இருக்கிறேன் ஃபாதர், எனக்கு நீங்க தான் கல்யாணம் பண்ணி வச்சீங்க ஃபாதர், ஞாபகம் இருக்கான்னு. ஏ நல்லா ஞாபகம் இருக்குப்பா, இங்கே தான் நம்ம சர்ச்சில் தான் பண்ணேன் அந்த ஃபாதர் சொல்கிறார். ஃபாதர்னு கூப்பிடுவாங்க, தெரியல உங்களுக்கு, நல்லா ஞாபகம் இருப்பான்னு. ஆமாம் ஃபாதர், கல்யாணமாகி ஒரு அஞ்சாறு வருஷமாச்சு, குழந்தையே இல்லை ஃபாதர். அவர் ஒன்று அப்படியா ஜெய், நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் அடுத்த வாரமே வேளாங்கண்ணிக்கு போகிறேன், அங்கே உனக்காக மெழுகுவத்தி ஏற்றி வச்சு பிரார்த்தனை பண்ணுறேன் அப்படின்னாரு. இவர் போனார், அப்புறம் திரும்ப வந்தார். மறுபடியும் ஒரு அஞ்சாறு வருஷம் ஆச்சு. திரும்ப ஒரு நாள் டேவிட் வரான். டேவிட் எப்படி இருக்கிறேன்னு. சாமி எனக்கா நீங்கள் போய் மெழுகுவத்திலாம் ஏற்றி வச்சு பிரார்த்தனை பண்ணீங்களே, அடுத்த வருஷமே எனக்கு ரெட்டை குழந்தை பிறந்தது ஃபாதர் அப்படின்னா. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னார். அதுக்கு அடுத்த வருஷம் மறுபடியும் ஒரு பையன் பிறந்தான் ஃபாதர். அப்படியா, ரொம்ப சந்தோஷம்னார். அதுக்கு அடுத்த வருஷம் மறுபடியும் ரெட்டை குழந்தை பெண் குழந்தையா பிறந்தது ஃபாதர். அப்படியா, ரொம்ப சந்தோஷம்னார். அதுக்கு அடுத்தது மறுபடியும் ஒரு பையன் பிறந்தான் ஃபாதர். அப்படியா, ரொம்ப சந்தோஷம்பான்னு. அதுக்கு அடுத்த வருஷம் இவர் பார்த்தா, ஏய் ஸ்டாப், இப்போ என்ன ஸ்கோர் அதை முதல்ல சொல்லு. அவன் சொன்னான், இப்போ மறுபடி எட்டு மாசம் ஃபாதர், வயிற்றுல உதைக்கிறான் ஃபாதர், நீங்க ஒரு சின்ன உதவி பண்ணணும் ஃபாதர். என்ன உதவின்னாங்க. இந்தாங்க ஃபாதர், வேளாங்கண்ணி போயிட்டு வரதுக்கு ட்ரெயின் டிக்கெட்டு ஃபாதர். எதுக்கு இந்த டிக்கெட்டை கொடுக்குறான்னு? அங்கே மெழுகு ஊற்றி எச்சி வச்சிங்கல்ல, ஆமா அது ஒரே அடியா பத்திக்கிட்டு எரியுதுன்னு நினைக்கிறேன் ஃபாதர், முதல்ல போய் அதை அணைச்சிட்டு வாங்க, அப்போதான் இது நிற்கும். அவரு ஏத்தினாரு, இங்க ஒரே அடியா பத்திக்கிட்டு எரியுதான். உள்ளுக்குள்ளே ஒரு ஒளி வந்தால்தான் அன்னை பராசக்தி என்கின்ற ஞான ஒளியை நாம் பெற முடியும்.
அது உள்ளுக்குள் இல்லை என்றால் எதிரே இருப்பது மிகப்பெரிய சொரூபம் என்றாலும் தெரியாது. நான் மறுபடி பரமஹம்சர்ட்ட வரேன். முதல் முதல்ல பரமஹம்சரை பார்க்கறதுக்கு விவேகானந்தர் போறாருங்க. நரேந்திரன்ற பேரு, இன்னும் விவேகானந்தர் ஆகல. நரேந்திரன் போகிறார். பரமஹம்சர் பார்த்த உடனே என்ன கேட்கிறார் தெரியுமா? ஏன் இவ்வளவு தாமதமாக வருகிறாய்? உனக்காக நான் ஆறு பிறவியாக காத்து கொண்டிருக்கிறேன். எப்படி? ஆறு பிறவியாக உனக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன், ஏன் இவ்வளவு தாமதமாக வருகிறாய்? அவர் இவர் கையை பிடிச்சுக்கிட்டு கண்ணீர் வடிக்கிறார், அப்படியே அன்பில் உருகுகிறார். யாரு? பரமஹம்சர். நரேந்திரருக்கு ஒன்றும் புரியல, என்ன இந்த ஆள் சுத்த கொஞ்சம் கழண்டிடுச்சு போல இருக்குது. அவர் எதுக்கு வந்தாருன்னா, அவர் உண்மையான தேடல். அவர் பார்க்குற எல்லாத்தையும், நீ கடவுளை பார்த்துருக்கிறீங்களா, கடவுளை பார்த்துருக்கிறீங்களா, பார்க்கணும் எனக்கு காட்ட முடியுமா, அந்த ஞான தேடல்ல இருக்கிறாரு. இவரு கொஞ்சம் ஆன்மீகத்தில் உயர்ந்தவர்னு சொல்றாங்க. இவர் பார்க்கறதுக்காக வர்றாரு. பார்த்த உடனே இவர் பேசவே விடல. ஆறு பிறவியாக காத்திருக்கிறேன், இது வேற லெவலு, நம்ம எல்லால இதுங்கிட்ட பேச முடியாதுன்ட்டு விவேகானந்தர் போயிடுறாரு. அப்புறம் இந்த பக்கமே வரல. ஒரு ஒரு வாரம் கழிச்சு இவரு எங்க இருக்கிறாருன்னு தேடிக்கிட்டு பரமஹம்சரே வந்துட்டார். ஏன்பா வரல? நான் உனக்காக காத்திருக்கிறேனே, தவியா தவிக்கிறேனே, நீ வந்திருக்க கூடாதா, ஏன் வரல? ஒரு வாரம் நான் காத்துக்கிட்டு இருக்கிறேனே, இனிமே நீ தவறாம என்னை வந்து பார்க்கணும், என்ன தவறாம என்னை வந்து பார்க்கணும் அப்படின்னு கன்னத்தை தடவி கொடுத்துட்டு கையை பிடிச்சி கண்ணில் ஒத்திக்கிட்டு பரமஹம்சர் போயிடுறார். நரேந்திரன் கூட இருக்கிற ஃப்ரெண்டு கேட்கிறாரு, யார்ப்பா அது? அந்த ஆள் சுத்த கிறுக்குப்பா, முதல் போன அப்பவே ஆறு பிறவி என்னென்னமோ சொன்னாரு, இப்ப திரும்ப தேடிக்கிட்டு வந்தார், நான் என்னதான் பண்றது அப்படின்னாரு. ஆனா பிற்காலத்தில் விவேகானந்தராக மாறிய பிறகு சுவாமி விவேகானந்தர் சொல்லுகிறார், தன் பெயரை கூட ஒழுங்காக எழுத தெரியாத அந்த தற்குறியின் பாதங்களில் அமர்ந்துதான் ஒட்டுமொத்த ஞானத்தையும் நான் பெறுகிற பாக்கியத்தை பெற்றேன்னு எழுதுகிறார். அந்த நேரம் வருகிற பொழுதுதான் அந்த பிரகாசம் நமக்கு பிடிபடுகிறது.